Let the world hear his word.
தப்பிப்போன மார்க்கத்தினின்று பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்துமாவை மரணத்தினின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று அறிய கடவன். யாக்கோபு ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம். கர்த்தரை விட்டு பின்வாங்கி போய் மீண்டும் வெற்றிகரமான கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு திரும்பிய ஒரு வாலிப பையனை பற்றி பிரபல எழுத்தாளரும் ஆசிரியருமாகிய டாக்டர் ஹோவர்ட் ஹென்ரிக் என்பவர் எழுதியுள்ளார். அந்த வாலிபன் தன் நண்பன் ஒருவனுடைய உதவியால் மீண்டும் கிறிஸ்துவின் அன்புக்குள் வந்தான். அந்த வாலிபன் மீண்டும் முழுவதுமாக கிறிஸ்துவின் அன்புக்குள் வந்தவுடன் டாக்டர் ஹென்ரிக் அந்த வாலிபனிடம், நீ இயேசு கிறிஸ்துவை விட்டு பின்வாங்கி போய் இருந்தபோது உன்னுடைய மனநிலை எப்படி இருந்தது என்று கேட்டார். அதற்கு அந்த வாலிபன், அப்போது நான் நடுக்கடலில் ஆழமான தண்ணீருக்குள் இருப்பவனைப் போல காணப்பட்டேன். என்னுடைய நண்பர்கள் கடற்கரையில் நின்று கொண்டு என் மீது வேதவசனத்தின்படி வரப்போகும் தீமைகளையும் என் மீது வரப்போகும் தண்டனைகளையும் நியாய தீர்ப்புகளையும் பற்றி சரமாரியாக கூறிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அதில் ஒரே ஒரு கிறிஸ்தவ நண்பன் மட்டும் கடலுக்குள் குதித்து என்னை நோக்கி நீந்தி வந்து நான் மேலும் ஆழமான தண்ணீருக்குள் சென்று அமிழ்ந்து போய் விடாமல் என்னை வெளியே கொண்டு வந்து விட்டான். நான் மீண்டும் வரமாட்டேன் என்று அவனோடு எவ்வளவோ போராடியும் அவன் என்னை விடவில்லை. என்னோடு போராடி மீண்டும் கரைக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்காக எனக்கு லைஃப் ஜாக்கெட் ஒன்றை கொடுத்து கரை சேர்த்தான். நான் மீண்டும் ஆண்டவருக்குள் வந்து சேர அவன்தான் காரணம். அவன் என்னை விட்டு விடாமல் எனக்காக பிரயாசப்பட்டு மீண்டும் தேவனுடைய ரட்சிப்புக்குள் வர உதவி செய்தான் என்றான். ஆம் பிரியமானவர்களே, யாராவது கிறிஸ்துவின் அன்பை விட்டு பின்வாங்கி போவார்களானால் அவர்களை நியாயம் தீர்த்து குற்றப்படுத்தி விடாமல் அவர்களை மீண்டும் இயேசு கிறிஸ்துவுக்குள் கொண்டு வர நாம் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களை ஒதுக்காமல் நேசித்து நாம் ஜெபித்தால் அவர்கள் மீண்டும் கிறிஸ்துவின் அன்புக்குள் வருவார்கள். ஒருமுறை விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பெண்ணை இயேசு கிறிஸ்துவிடம் கொண்டு வந்தார்கள். அநேக வேத பாரகரும் பரிசேயரும் அவளை நியாயப்பிரமாணத்தின்படி கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அவளை ஆக்கினைக்குட்படுத்தாமல் அவளை மன்னித்து அனுப்பிவிட்டார். நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று கட்டளையிட்டு அனுப்பினார். பின்னாட்களில் அவள் பரிசுத்தமான ஒரு பெண்ணாக மாறி இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தில் பங்கெடுத்தாள் என்று சில வேதாகம விளக்க உரைகள் கூறுகின்றன. ஆம் பிரியமானவர்களே, நாமும் யாரையும் குற்றப்படுத்தி நியாயம் தீர்த்து விடாமல் மீண்டும் அவர்களை கிறிஸ்துவுக்குள் வழி நடத்த வேண்டும். அவர்களை நேசித்து அவர்களுக்காக விடாமல் ஜெபிக்க வேண்டும். ஆம், தப்பிப்போன மார்க்கத்தினின்று பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்துமாவை மரணத்தினின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான். ஆகவே நாமும் இந்த ஊழியத்திற்கு நம்மை அர்ப்பணித்து அநேகரை ரட்சிப்புக்குள் வழி நடத்துவோம். God bless you. Have a godly day.